எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தே, தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். சோராமல் ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே. சோராமல் ஜெபித்திட ஜெபாவி வரம் தாருமே. கர்த்தாவே உம் வார்த்தையை கேட்டிட காத்திருப்பேனே. எந்தன் ஜெப வேளை உமை தேடி வந்தேன், தேவா பதில் தாருமே. எந்தன் கோட்டை எந்தன் தஞ்சம் நீரே, உம்மை நான் நாடி வந்தேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளின் அதிகாலை பொழுதிலே உங்கள் யாவரையும் பிதா குமாரன் பரிசுத்தாவி ஆகிய திரியேக தேவனுடைய நாமத்தில் வாழ்த்தி இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்றுக் கொள்கிறேன். தொடர்ச்சியாய் நாம் பலனடைந்து எழும்ப வேண்டிய காரியங்களை தியானித்து வருகிறோம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் பலனடைந்து எழும்புவார்கள் என்கின்றதை நாம் அறிவோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று காத்திருந்த ஒருவன் எவ்விதமாய் தன்னை பலனடைவதற்கு ஆயத்தப்படுத்தினான் என்கிறதை தியானித்து வருகிறோம் சகேயுவின் வாழ்க்கையிலிருந்து. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஜனங்கள் எல்லாரும் சகேயுவை பாவி என்று சொல்லும்போது தேவன் அவனை நீதிமான் என்று கண்டார் என்று நேற்றைய தினத்தில் நான் உங்களுக்கு சொன்னேன். காரணம் என்ன? சகேயு ஜனங்கள் தன்னை பாவியான மனிதன் என்று சொல்லுகிறார்கள் என்கிறதை அறிந்தவனாக ஆண்டவர் அவனிடத்தில் எந்த பாவத்தையும் விட்டுவிடு, இது பாவம், இது தவறு, இது அநியாயம், இது அக்கிரமம், இது அசுத்தம் என்று சொல்லவே இல்லை. இயேசுவோடு அவன் நடக்க ஆரம்பிக்கிறான். இயேசுவோடு நடக்க ஆரம்பித்த உடனேயே ஜனங்கள் தன்னை குறித்து என்ன சொல்லுகிறார்கள் என்கிறதை உணர்ந்தவனாக உள்ளத்தில் ஆண்டவரை பார்த்தவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நான் யாராயிரும் ஒருவனிடத்திலிருந்து அநியாயமாய் வாங்கினதுண்டானால் நாள் அத்தனையாக நான் அதை திரும்ப செலுத்துகிறேன் என்று சொல்லுகிறான். இந்த இடத்துல தான் அவன் ஒரு நீதிமானாக தேவனால் பார்க்கப்பட்டதற்கான காரணம் நமக்கு வெளிப்படுகிறது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நான் யாரிடத்திலேயாகிலும் வாங்கினதுண்டானால் என்று சொல்லுகின்றான். அப்படி என்றால் தன்னுடைய அதிகாரத்திலே, தன்னுடைய பலத்திலே, தன்னுடைய மேன்மையிலே அவன் அநியாயம் செய்யவில்லை என்பதை அது சுட்டி காட்டுகின்றது. மக்கள் எல்லாரும் பாவிகள் என்று சொல்லும்போது ஆண்டவர் அவனை நீதிமான் என்கிற ஒரு நினைவோடு கூட அவனிடத்தில் நடப்பதற்கு காரணம், அவனுடைய வீட்டில் தங்குவதற்கு போவதற்கு காரணம், அவன் அப்படி யாரிடத்திலேயும் அநியாயமாய் ஒன்றை வாங்கி தன் வீட்டில் சேர்த்து வைத்ததாக அவனுக்கு ஞாபகம் இல்லை. நன்றாய் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி யாருக்கிடத்திலே ஆகிலும் வாங்கியிருந்தால் நான் நான்கு அத்தனையாக திரும்ப கொடுக்கிறேன் என்று சொல்லுகின்றான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை கேட்கிறவர்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒருவேளை ஒரு அரசு பணியில் இருக்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது ஒருவேளை நீங்கள் ஒரு தனியார் கம்பெனியில் வேலை செய்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் சொந்த வியாபாரத்தை அல்லது பிஸ்னஸை செய்கிறவர்களாக இருக்கலாம், அல்லது நீங்கள் விவசாயத்தை செய்கிறவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்ல முடியுமா, நான் அநியாயமான ஒன்றையாகிலும் என்னுடைய வீட்டில் நான் வாங்கி வைக்கவில்லை, என்னுடைய வீட்டில் நான் சேர்த்து வைக்கவில்லை, அநியாயத்தினால் நான் ஆஸ்தியை சம்பாதிக்கவில்லை, அநியாயம் செய்து நான் என் விளைபலன்களை எல்லாம் பெருக்கிக் கொள்ளவில்லை, அநியாயத்தினால என்னுடைய எந்த ஒரு காரியம் என் வீட்டில் இல்லை, என் ஞாபகத்தில் இல்லை என்று அந்த மனிதன் சொல்லுகிறதற்கு காரணம் அதுதான். ஒருவேளை வாங்கியிருந்தால் மறந்து அல்லது செய்ய துணிவில்லாதவனாக இன்றைக்கு நாம் செய்கிற அருவருப்புகள் எவ்வளவு கொடூரம் என்று யோசித்து பாருங்கள். நமக்கு ஒரு சம்பளம் இருக்கிறது, நமக்கு ஒரு கூலி இருக்கிறது, ஆனால் அதை தாண்டி நாம் எத்தனை அருவருப்பான காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். லஞ்சம், அது மாத்திரமல்ல, பொய், திருடு, இவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் உண்டு. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தைகள் இன்றைக்கு தேவனிடத்திலிருந்து உங்களை நோக்கி கடந்து வந்து கொண்டிருக்கிறது. பெரிய பாவம், சின்ன பாவம், ஒரு நாள் பாவம், பல நாள் பாவம் என்பதெல்லாம் பாவத்திற்கு வித்தியாசம் கிடையாது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆதாம் ஒரே ஒரு முறைதான் தேவனுடைய கட்டளையை மீறினான். ஒரே ஒரு முறைதான் ஆதாம் ஏவாள் விலக்கப்பட்ட கனியை புசித்து ஆதாமுக்கும் கொடுத்தாள். ஸோ ஒன் டைம் தான், ஒரே ஒரு நேரம்தான். ஆனால் பாவம் பாவம்தான். அந்த பாவத்திற்கான சம்பளமும் கூலியும் தேவனிடத்திலிருந்து நமக்காய் கடந்து வருகிறது என்பதை மறந்து போகக்கூடாது. சகேயு மக்கள் தன்னை பாவி என்று சொல்லுகிற அந்த சூழ்நிலையில் தான் ஒரு நீதிபரரோடு நடக்கிறேன் என்கிற சிந்தை வந்தபோது அவன் உணர்வடைகிறான். உணர்வடைந்து சொல்லுகின்றான், ஆண்டவரே, நான் ஒரு பாவியான மனுஷன் என்று தன்னை சொல்லுவதற்கு பதிலாக எனக்கு தெரிந்து நான் அப்படி ஒன்றையும் செய்யவில்லை என்று எண்ணுகிறேன். ஒருவேளை செய்திருந்தால் நான் அதற்கு ஈடாக 4 மடங்கு திரும்ப செலுத்துகிறேன். பாருங்கள், அவனுடைய ஜட்ஜ்மெண்ட், தனக்கு தானே ஒரு தீர்ப்பு கூறிக்கொள்ளுகின்றான். நான் 4 பங்கு திரும்ப கொடுத்துருந்தேன் ஆண்டவரே. அவன் அவ்வளோ தைரியமாக சொல்வதற்கான காரணம் என்ன? அவன் அநியாயம் செய்யவில்லை. அதனால தான் ஆண்டவருடைய பார்வை அவனை நீதிமானாக பார்த்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவர்களாக இருக்கிறவர்களே, கிறிஸ்துவை உடையவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்களே, உடைய வாழ்க்கையில் அற்பமான ஆதாயத்துக்காக, அற்பமான கூலிக்காக, அற்பமான பொருளாசையினாலே, அற்பமான இச்சைகளினாலே, அற்பமான சந்தோஷங்களுக்காக எத்தனை எத்தனை முறை நாம் அருவருப்பான காரியங்களை செய்கிறோம். அந்த மனுஷன் இயேசுவை பார்க்க ஆசைப்பட்டான். ஆனால் இப்போ இயேசுவோடு வீட்டுக்கு நடந்து போகிறான். போகிற வழியில் ஆண்டவர் சொல்லலை, நீ பாவி, நீ அநியாயம் பண்ணி ஒன்றும் சொல்லலை. ஆனால் தானாகவே முன் வந்து தன்னுடைய தவறுகள் இருக்குமானால் அதற்கு பரிகாரத்தையும் தானே தேடிக்கொள்ளுகிறதை எவ்வளவு அருமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார் அந்த மனிதன். இந்த காலை வேளையில் நம்மை கொஞ்சம் அலசி பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். நம்மை சற்று ஆராய்ந்து பார்க்க நாம் அழைக்கப்படுகின்றோம். என அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான் என்று வேதம் சொல்கிறது. உன் நீதி உனக்கு முன்பாக செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாக காக்கும் என்று சகேயுடைய வாழ்க்கையில் அவன் அறிந்து அல்லது துணிந்து எந்த அநியாயத்தையும் செய்ததாக அவனுடைய ஞாபகத்தில் இல்லை. ஆகையினால் தான் தைரியமாக சொன்னான், நான் நாலத்தனையாக திரும்ப கொடுக்குறேன். ஏன்னா அந்த அளவுக்கு அவனிடத்தில் அவனுடைய நீதியை குறித்ததான ஒரு தெளிவு இருந்தது, அறிவு இருந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த காலை வேளையில் ஒரு விசை நாம் மறுபடியும் மனம் திரும்ப அழைக்கப்படுகின்றோம். சகேயுடைய வாழ்க்கையில் அவன் ஒரு நீதிக்கு உரியவனாக, நீதிக்கு சொந்தக்காரனாக, நீதிக்கு சுதந்திரவாளியாக இருந்தது போல நாம் மாறுவோம். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, சகேயு அவனுடைய ஞாபகத்துக்கு எந்த ஒரு அநியாயமும் செய்யாதவனாக காணப்பட்டான். அப்படி இருந்தால் நான் அதை 4 மடங்கு திரும்ப செலுத்துகிறேன் என்று சொன்னான். ஆண்டவர் அவனுடைய நீதியை எண்ணினீர், அவனை நீதிமான் என்று எண்ணினீர் ஆண்டவரே. ஆகையினால் தான் நீர் அவனோடு நடந்து அவனுடைய வீட்டுக்கு கடந்து போனீர். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்கிற யாராகிலும் அநியாயத்தினால தன் ஆஸ்தியை பெருக்கி இருந்தாலோ, அநியாயத்தினால தன் வீட்டில் இருக்கிற பொருட்களை வாங்கி வைத்திருந்தாலோ, அநியாயத்தினால ஏதாகிலும் பாவங்களை செய்து கொண்டிருந்தாலோ கர்த்தர் மன்னிக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். இறங்குவீராக. சகேயுவைக்கு இறங்கின கர்த்தர் பிள்ளைகளுக்கும் இறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். அற்புதங்களை செய்யும். தாழ்த்தி வெறுமையாக்கி உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென். மெய்யாகவே கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டார், ஜெபத்தின் சத்தத்துக்கு செவி கொடுத்தார். நம்முடைய ஜெபத்தை தள்ளாமலும் தம்முடைய கிருபையை நம்மை விட்டு விலக்காமலும் இருக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் ரட்சிப்பையும் உண்டாக்கும் என்று அறிந்து கர்த்தரை துதிக்கிறேன். நீங்களும் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அனுப்பி வைத்து அவர்களுடைய சந்தோஷத்துக்கு ஏதுவான காரியத்தை நிறைவேற்றுங்கள். God bless you. Amen.